ஜனநாயகன் பேர்ல மட்டும்தாங்க ஜனநாயகன், மற்றபடி எந்த விதமான ஜனநாயக தன்மைகளுமே இல்லாத ஒருத்தர் தான் tvk vijay. அவரோட ஜனநாயகன் படத்துக்கு சென்சார்ல ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்குது, நீதிமன்றமும் தலையிட்டு இருக்குது. இதுக்கு பின்னாடி நிறைய அரசியல் அழுத்தங்களும் காரணமா இருக்கலாம் அப்படின்னு பல தரப்புல இருந்து விமர்சனங்கள் வந்துகிட்டு இருக்குது. ஜனநாயகன் பிரச்சனையை பத்தி விஜய் மட்டும்தாங்க பேசல, மொத்த ஊருமே பேசிருச்சு. இப்படி தன்னை நம்பி பணம் போட்டு படம் எடுத்த ப்ரொடியூசருக்கு ஒரு பிரச்சனை வந்தா கூட அதுக்காக குரல் கொடுக்க மாட்டாரு, அந்த பிரச்சனையை சரி பண்றதுக்கு முன்வர மாட்டாரு அப்படிங்கிறது தான் விஜயோட ஒரே ஜனநாயக தன்மையா இருக்கு. இந்த லட்சணத்துல இவர் வசனம் வேற பேசுறாரு, மக்களுக்கு ஒண்ணுனா நான் வந்து நிப்பேன், இந்த விஜய் வந்து நிப்பான் அப்படின்ட்டு பயங்கர பில்டப்பா வசனமெல்லாம் பேசுறாரு.
என்ன கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சீங்களா? மக்களுக்கு ஒண்ணுன்னா இந்த விஜய் வந்து நிப்பான், இந்த விஜய் வந்து கேள்வி கேட்பான், இந்த விஜய் எப்பவுமே மக்கள் பக்கம் தான். அதே மாதிரி மக்களும் என் பக்கம் தான்.
ஆனா அவரோட படத்துக்கு ஒரு பிரச்சனை வரும்போது கூட அவரால் தைரியமா குரல் கொடுக்கவோ பேசவோ முடியல. இன்னைக்கு இவரை நம்பி பல கோடி பணம் போட்டு படம் எடுத்திருக்கக்கூடிய ப்ரொடியூசருக்கு ஒரு பிரச்சனை, அதுக்கே அவர் வந்து கேட்கல. நாளைக்கு இவரை நம்பி ஓட்டு போட்ட மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா மட்டும் வந்து கேட்டுருவாரா என்ன? பராசக்தி படத்துக்கும் தாங்க சென்சார்ல நிறைய பிரச்சனை வந்துச்சு. ஆனா அந்த படத்தோட குழு அதை எதிர்கொண்டு சரி பண்ணி படத்தையும் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. படத்துல சர்ச்சைகள் இருக்கலாம், பிரச்சனைகள் வரலாம், ஆனா அதை எதிர்கொண்டு சரி பண்ணி படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு ஒரு துணிச்சல் வேணும். அது விஜய் கிட்ட கொஞ்சம் கூட இல்ல. நீங்க உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா எம்ஜிஆரோட கடைசி படம் அப்போ திமுக ஆட்சியால பல பிரச்சனைகளுக்கு உள்ளாச்சு. அந்த படம் ரிலீஸ் ஆகுமா இல்லையா அப்படிங்கிற கேள்விக்குறியுமே இருந்துச்சு. ஆனா எம்ஜிஆர் உறுதியா நின்னு எல்லா பிரச்சனைகளையும் சமாளிச்சு சொன்ன தேதியில படத்தை ரிலீஸ் பண்ணாரு. அதனாலதான் அவர் ஒரு சிறந்த தலைவரா உருவெடுத்தாரு. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு வரைக்கும் கட்சி வலிமையா இருக்குன்னா அதுக்கு அவரோட அந்த தலைமை பண்பும் ஒரு காரணம் தான். ஆனா விஜய் கிட்ட அந்த தலைமை பண்பு கொஞ்சம் கூட கிடையாது. அவர் கூட்டத்துக்கு வந்து 41 பேர் இறந்து போனாலும் சரி, அவரை வச்சு படம் எடுத்தவங்களுக்கு நஷ்டமானாலும் சரி, எந்த வகையிலுமே பொறுப்பேற்றுக்க மாட்டாரு. உதாரணத்துக்கு நம்ம கரூர் சம்பவத்தை எடுத்துக்கோமே. அவரை பார்க்க வந்த 41 பேர் அநியாயமா இறந்து போனாங்க. ஆனா இப்ப வரைக்கும் விஜய்க்கு அதுல நமக்கும் பொறுப்பு இருக்கு, நம்ம கவனமா இருந்திருக்கணும் அப்படிங்கிற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கொஞ்சம் கூட கிடையாது. தொடர்ந்து எந்த அடிப்படை ஆதாரமும் இல்லாத சதி பண்ணிட்டாங்க சதி பண்ணிட்டாங்கன்னு மற்றவங்க மேல பழி போடுறதே தான் ஒரே எண்ணமா வச்சிருக்கிறாங்க. அந்த கரூர் விவகாரத்தை ஆரம்பத்திலிருந்து இப்ப வரைக்கும் விஜய் அவர்கள் ஹேண்டில் பண்ணிருக்க விதத்துல கொஞ்சம் கூட ஒரு நல்ல பண்பே இல்ல, மெச்சூரிட்டியே இல்லாத ஒரு தலைவர் மாதிரி தான் நடந்துக்கிறாரு. சம்பவம் நடந்த உடனே அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆகி ஓடி போனதா இருக்கட்டும், சம்பவம் நடந்து ஒரு வாரம் வரைக்கும் அதை பத்தி எதுவும் பேசாம இருந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு வீடியோ போடுறாரு. அதுலயுமே எந்த வகையிலுமே பொறுப்பேற்றுக்கவோ வருத்தம் தெரிவிக்கவோ இல்லாம இன்னும் பாதிக்கப்பட வேண்டியவங்களை தூண்டி விடுற வேலையை தான் பார்த்தாரு. அது மட்டும் இல்ல, அவரோட ரசிகர்களை கொஞ்சம் கூட கண்டிக்கணும், ஒழுங்குபடுத்தணும், அரசியல் படுத்தணும் அப்படிங்கிற எண்ணமும் அவர்கிட்ட கிடையாது. உதாரணத்துக்கு நம்ம ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லலாம். மரத்துல ஏறுறது, கரண்ட் கம்பத்துல ஏறுறதுன்னு ஆரம்பிச்சு என்னென்ன சேட்டைகள் பண்ணாங்கிறத நம்ம எல்லா கூட்டங்கள்லையும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். அதுல ரொம்ப மோசமா ஒரு பையன் ஒரு சீனியர் டிவி ரிப்போர்ட்டர் பேசிக்கிட்டே வரும்போது அவர் கூட கிண்டல் பண்ணி நக்கல் பண்ணிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு வந்துகிட்டு இருந்தான். இந்த மாதிரியான காட்சிகள் எல்லாம் தேசிய அளவுல மிகப்பெரிய அவமானத்தை தான் தமிழ்நாட்டுக்கு கொடுக்குது. அந்த வகையில tvk தொண்டர்கள் யாருமே கொஞ்சம் கூட கட்டுப்பாட்டோட இல்ல, கட்டுப்படுத்துறதுக்கும் அந்த கட்சியோட தலைவர் தயாரா இல்ல அப்படிங்கிறது தான் நம்மளுடைய விமர்சனமா இருக்கு. அது மட்டும் இல்ல, அந்த கரூர் விவகாரம் பத்தி ஊர் உலகமே பேசி ஓஞ்சதுக்கு அப்புறம் பாதிக்கப்பட்ட மக்களை கூட்டிட்டு வந்து ஆறுதல் கொடுத்து அனுப்புனாரு. அதாவது ஆறுதல் பெறுறதுக்காக கரூர்லேருந்து அவங்க இங்க கிளம்பி வந்து ஆறுதல் வாங்கிட்டு போனாங்க. இந்த மாதிரியான ஒரு அபத்தமான விஷயங்கள் எங்கேயுமே நடந்திருக்குமான்னு தெரியல. ஆறுதல் கொடுத்து அனுப்புன சில நாட்கள்லயே ஜனநாயகன் படத்தோட பாட்டு ரிலீஸ் ஆகுது, ப்ரொமோஷன் ஆரம்பிக்குது, ட்ரைலர் வருது, ஆடியோ லான்ச் வைக்கிறாங்க. அந்த ஆடியோ லான்ச்ல ஆட்டம் பாட்டம்னு டான்ஸ் எல்லாம் போட்டு அமர்க்கலப்படுத்திக்கிட்டு இருக்கிறாரு. நாடு முழுக்க எவ்வளவோ பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்குது, எத்தனையோ மக்கள் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. எந்த மக்கள் பிரச்சனைக்கும் குரலே கொடுக்காத விஜய் ஆடியோ லான்ச் நடத்தி அதுல டான்ஸ் ஆடி மக்களை என்டர்டெயின் பண்றதுல தான் ஒரே குறிக்கோளோட இருக்கிறாரு. அப்படி வெறுமனே அவங்களை என்டர்டெயின் பண்ணி எந்த விதமான அரசியல் அறிவும் பண்பும் இல்லாத வெறும் ரசிகர்களா, இன்னும் சொல்ல போனா தற்குறிகளா வச்சிருக்கிறது தான் அவரோட ஒரே நோக்கமா இருக்கு. நீங்க உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இருந்த வேற எந்த அரசியல் கட்சி தலைவர்களை வேணா எடுத்துக்கோங்க. எம்ஜிஆர் அவர்களா இருக்கட்டும், கலைஞரா இருக்கட்டும், ஜெயலலிதாவா இருக்கட்டும், யாரோட கட்சி கூட்டத்திலையும் ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்தாலும் அங்க இருக்கக்கூடிய மற்ற நிர்வாகிகளும் தொண்டர்களும் கூடுமான வரைக்கும் அந்த பிரச்சனையை சரி பண்ணவும் பாதிக்கப்பட்டவங்களை காப்பாற்றவும் தான் முயற்சி பண்ணுவாங்க. ஆனா tvk தொண்டர்கள் அந்த கூட்டத்தை இன்னும் மோசமாக்கி மேல மேல உயிர் பலி அதிகமாக்குறதுக்கு தான் வழிவகுத்திருக்காங்க. அதே போல மற்ற அரசியல் கட்சி தலைவர்களா இருந்தா அதுக்கு பொறுப்பேற்றுக்கிட்டு மக்களை பத்திரமா வீடு போய் சேர்க்கிற வரைக்கும் ரொம்ப கவனத்தோடையும் அக்கறையோடையும் நடந்துப்பாங்க. ஆனா இங்க விஜய் எவன் செத்தா எனக்கு என்ன அப்படின்னு இவர் கவனமா கிளம்பி போறதுல தான் குறியா இருந்தாரு. இப்ப நம்ம பேசியிருக்க விஷயங்களெல்லாம் வச்சு பார்த்தோம்னா விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்திருக்குது அப்படிங்கிறது எந்த வகையிலுமே மக்களுக்கு சேவை செய்யறதுக்கோ நல்ல செய்யறதுக்கோ இல்ல அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமா தெரிய வருது. அவரு ஏதோ ஒரு தனிப்பட்ட தூண்டுதலால மட்டும்தான் அரசியலுக்கு வந்திருக்கிறாரு, தனிப்பட்ட ஆதாயத்துக்காக மட்டும்தான் வந்திருக்கிறாரு அப்படிங்கிறதுமே நமக்கு புரியுது. இவ்வளவு தூரம் சுயநலமான அரசியல் ஆசைகள் அவருக்கு இருந்தாலும் கொஞ்சம் கூட மக்கள் கிட்ட நெருங்கணும், மக்கள் கூட இருந்து அரசியலை கத்துக்கிட்டு அரசியல் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு கிடையாது. தொடர்ந்து அவரோட ஸ்டார்டம் அப்படிங்கிற அந்த நட்சத்திர அந்தஸ்தையும் தக்க வச்சுக்கணும்னு நினைக்கிறாரு. அதனாலதான் தொடர்ந்து மக்களை சந்திக்கிறத தவிர்க்கிறாரு. நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிறத விட எம்ஜிஆர் காலத்துல நடிகர்களுக்கான கிரேஸ் அப்படிங்கிறது மக்கள் கிட்ட ரொம்ப ரொம்ப அதிகமா இருந்துச்சு. ஏன்னா இப்ப அளவுக்கு சினிமாலேயோ டிவிலையோ போன்லயோ நடிகர்களை அவ்வளவு சீக்கிரம் பாத்திர முடியாது. தியேட்டர்ல மட்டும்தான் பார்க்க முடியும். நேர்ல பார்க்குங்கிறது அதை விட ரொம்ப ரொம்ப அரிய ஒரு நிகழ்வா இருந்துச்சு. அவ்வளவு வெறித்தனமான ரசிக மனோபாவம் இருந்த காலத்திலயுமே கூட எம்ஜிஆர் சர்வசாதாரணமா ரோட்ல இறங்கி நடந்தாரு, மக்களோட மக்களா இருந்தாரு. அதனாலதான் மக்களோட அன்பை பெற்று ஆட்சியும் அமைச்சாரு. ஆனா விஜய் இந்த காலகட்டத்துல கூட மக்கள் கிட்ட நெருங்க பயப்படுறாரு. பாதுகாப்பு வசதி இல்லாம ரோட்ல இறங்க மாட்டாரு. தன்னோட ரசிகர்களை பார்த்தே பயப்படுற ஒரே நடிகர் இவராக தான் இருப்பாரு அப்படிங்கிற அளவுக்கு அவரை சுத்தி அவ்வளவு பெரிய ஒரு பாதுகாப்பு வளையத்தை வச்சுக்கிட்டு தான் வெளியிலே வர்றாரு. இப்படி அரசியல் மாண்பு, தலைமைத்துவம், மக்களுக்கு நல்லது செய்யற நல்ல நோக்கம், இப்படி எந்த விஷயங்களுமே இல்லாத விஜய் அவர்கள் எந்த வகையிலுமே அரசியலுக்கு தகுதியான நபர் இல்லை அப்படிங்கறதான் என்னோட கருத்து. தமிழக வெற்றி கழகமும் சரி, அதோட தலைவர் விஜய் அவர்களும் சரி, அரசியல் முதிர்ச்சியின்மை காரணமா தொடர்ந்து கடுமையான விமர்சனங்களை எதிர்கொண்டுகிட்டு இருக்கிறாங்க. இதை திருத்திக்கிறதுக்கான அறிகுறிகளும் அவங்க சைட்ல இருந்து சுத்தமாவே தெரியல. அடுத்தடுத்து அரசியல் களத்துல அவங்க எதை நோக்கி நகர போறாங்க, என்ன மாதிரியான எதிர்வினைகள் அவங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். விஜய் அவர்களோட அரசியல் நிலைப்பாடுகள் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.